Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.
மதுரையில் விபத்தில் மூளைச்சாவு அடைந்த 22 வயது இளைஞரின் இதயம் தானமாக பெறப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் தஞ்சைக்கு அதிவேகமாக கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
அறுவை சிகிச்சைக்கான ஒரு இது வச்சது. திருப்பி எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து அவருடைய இதய வியாதி வந்து ரொம்ப மோசம்.
விபத்தில் சிக்கி மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் மூளைச்சாவு அடைந்தார். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் இதய தானத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். காலை 9 மணிக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இருந்து போலீஸ் பாதுகாப்புடன் இதயத்துடன் புறப்பட்ட ஆம்புலன்ஸ் திருச்சி வழியாக தஞ்சை நோக்கி வந்தது. தஞ்சை மாவட்ட எல்லையான புதுக்குடியில் இருந்து போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தனது ஜீப்பில் சைரன் அடித்தவாறு பைலட்டாக வழிநடத்த தஞ்சை கணபதி நகரில் உள்ள தனியார் இதய மருத்துவமனைக்கு சுமார் 2 மணி நேரத்தில் இதயம் பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து இதய நோயால் பாதிக்கப்பட்டவருக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.